Nagercoil Sri Gurugnana Sambandar mission garden court Cambridge பள்ளியில் போதை விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக சிலம்பம் சுழற்றும் நிகழ்வு நடைபெற்றது. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலை அடுத்த காற்றாடித்தட்டு பகுதியில் அமைந்துள்ள Sri Gurugnana Sambandar mission garden court Cambridge பள்ளியில் உலக சுகாதார தினத்தை முன்னிட்டு குழந்தைகளிடையே போதை விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக உடலினை உறுதி செய்யும் நோக்கத்தோடு 90 நிமிட தொடர் சிலம்பம் சுழற்றுதல் நிகழ்வானது நடைபெற்றது. இந்த நிகழ்வில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள ஏராளமான பள்ளிகளைச் சேர்ந்த 108 மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு போதை விழிப்புணர்வு உறுதிமொழி ஏற்றனர். பின்னர் சிலம்பம் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டது.
அனைத்து மக்களும் போதைக்கு அடிமையாகி தங்களை அழித்துக் கொண்டிருக்கிறார்கள். போதை என்றால் பல வகை போதைகள் இருக்கின்றன. மது மற்றும் கொக்கைன், கஞ்சா மற்றும் பெத்தடின் மற்றும் பெண்கள் இப்பொழுது புதிதாக ஒரு சில காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். இத்தனை போதைகளிலிருந்து விடுபட வேண்டும் என்றால் நாம் ஃபிட்டாக இருப்பது அவசியம். போதையினால் நம்முடைய உடல் பாதிக்கப்படுகிறது, மனம் சோர்ந்தடைகிறது, வேறு எந்த வேலைக்கும் செல்வதில்லை. நம்ம எது மைண்டில் இருக்கிறதோ அதைத்தான் செய்வோம். அதனால் கொலை, கொள்ளை மற்றும் பலவித காரியங்கள், விபச்சாரம், இப்படி பல காரியங்கள் நடக்கின்றன. அவையிலிருந்து நம்மளை பாதுகாக்கவும். ஒரு தண்ணீர் என்றால் நல்ல தண்ணீர், கெட்ட தண்ணீர். சாக்கடை நம் மீது பட்டால் நமக்கு ஆபத்து, சந்தனம் பட்டால் ஒன்றுமில்லை. ஆகவே நாம் நல்ல தண்ணீர் எது, கெட்ட தண்ணீர் எது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஆகவே அந்த போதையானது மிகவும் கெடுதலான ஒரு காரியம். அந்த போதை ஒழிப்பதற்கு இந்த நிகழ்ச்சியை ஏற்படுத்தின என்னுடைய அருமை தம்பி கண்ணன் அவர்களை பாராட்டுகிறேன். இதற்கு ஒத்துழைத்த ஸ்கூல் கரஸ்பாண்டன்ட், இந்த விளையாட்டுக்கு வந்திருக்கின்ற பிள்ளைகள் அனைவருக்கும் நான் முதலாக நன்றி சொல்கிறேன்.
ஸ்ரீ குரு ஞான சம்பந்தர் மிஷன் கார்டன் ஸ்கூலில் நடந்த ட்ரக் அவேர்னஸ் ப்ரிவென்ஷனில் கலந்து கொண்டதில் 90 மினிட்ஸ் ஸ்டாப் பண்ணாமல் நாங்கள் பண்ணியிருக்கோம். அதில் எனக்கு பெரும் மகிழ்ச்சி. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த ஸ்ரீ குரு ஞான சம்பந்தர் மிஷன் கார்டன் ஸ்கூலுக்கு நான் ரொம்ப மகிழ்ச்சி படுறேன்.
நான் ஸ்ரீ குரு ஞான சம்பந்த மிஷன் கார்டன் கோட் கேம்பிரிட்ஜ் ஸ்கூலில் படிக்கிறேன். நாங்கள் ட்ரக் ப்ரிவென்ஷன் அவேர்னஸ்க்கு நான் ஸ்டாப் 90 மினிட்ஸ்க்காக சிலம்பம் ஸ்டிக் சுற்றிருக்கோம். அப்புறம் ஸ்ரீ குரு ஞான சம்பந்த மிஷன் கார்டன் கோட் கேம்பிரிட்ஜ் ஸ்கூலுக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி தரதுக்கு thank you.